தோழர் திருமுருகன் காந்தி அவர்களின் தலைமையில் may 17 iyakkam 15 ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு மே 17ஆம் நாள் சிங்கள காடையர்கள் இலங்கை தீவில் ஈழ மண்ணில் ஒரு விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்டு விட்டது, விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்த்தப்பட்டு விட்டது என்று கொக்கரித்தார்கள். போர் முடிந்தது, யுத்தம் முடிந்தது என்று ராஜபக்சே அறிவித்த நாள்தான் may 17. மேதகு பிரபாகரன் அழித்தொழிக்கப்பட்டு விட்டார் என்று உலகுக்கு சிங்கள காடையர்கள் அறிவிப்பு செய்த நாள்தான் may 17. நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் இந்த யுத்தத்தில், இறுதி யுத்தத்தில் என்று ராஜபக்சே மண்ணை தொட்டு வணங்கி தனது வெற்றி களிப்பை வெளிப்படுத்திய நாள்தான் may 17. வீழ்த்தப்படவில்லை, நசுக்கப்படவில்லை, மீண்டு எழுகிறோம் என்று உலக அரங்கில் ஓங்கி உரத்து சொல்லக்கூடிய வகையில் திருமுருகன் காந்தி அவர்கள் அந்த நாளையே தமது இயக்க நாளாக, இயக்க பெயராக may 17 iyakkam என்று ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தார். மே 17ஓடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று கருதி கொண்டிருக்கிற நமது கொள்கை பகைவர்கள், இனப்பகைவர்கள் அஞ்சக்கூடிய வகையில் தமிழினம் மீண்டெழ வேண்டும், விடுதலை போராட்டம் மீண்டும் வெடிக்க வேண்டும், ஈழம் கிட்டும் வரையில் இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு திருமுருகன் காந்தி தொலைநோக்கு பார்வையோடு இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். இந்த 15 ஆண்டுகளில் பல்வேறு பரப்புகளில் எண்ணற்ற பல போராட்டங்களை கண்ட இயக்கம் may 17. அந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு கொடியை உருவாக்கி ஈழ விடுதலை களத்தில் தம் வாழ்வை குடும்பத்தோடு முழுமையாக ஒப்படைத்து கொண்ட மாபெரும் போராளி அண்ணன் வைகோ அவர்களை கொண்டு இந்த கொடியை அறிமுகப்படுத்தியிருப்பது சால பொருத்தமானது. சிவப்பு மஞ்சள் என்பது புலிகளின் கொடியில் உள்ள வண்ணங்கள். அந்த இரு வண்ணங்களும் இடம்பெறக்கூடிய அதே வேளையில் பெரியாரியத்தை குறிக்கும் கருப்பையும் அம்பேத்கரியத்தை குறிக்கிற வகையில் நீலத்தையும் மார்க்சியத்தையும் இணைக்கிற வகையில் சிவப்பையும் இதிலே பெருவாரியாக இணைத்து விடிவெள்ளி நட்சத்திரம், இந்த இயக்கம் தமிழ்ச் சமூகத்தின் விடிவெள்ளியாக இருக்கும் என்கிற வகையில் நட்சத்திரம் பொறித்து அந்த நட்சத்திரத்திலே விண்மீன் அடையாளத்திற்குள்ளே விடுதலை புலிகள் இன்னும் இருக்கிறார்கள் என்று உலகுக்கு பறைசாற்றக்கூடிய வகையில் புலியை நட்சத்திரத்தின் மையத்திலே பொறித்து ஒரு கொடியை உருவாக்கியிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது என்பதை தொலைநோக்கு பார்வையோடு தமிழீழ விடுதலைக்கான களத்தில் இணைத்து பார்க்கிற அந்த அரசியல் புரிதல் thirumurugan gandhi அவர்களின் இந்த படைப்பில் நமக்கு வெளிப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு தேவையானதாக இருக்கிறது, காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு மட்டுமே தமிழ் தேசியமாக இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதற்கு பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய சித்தாந்தங்களின் கலவை இன்றியமையாத ஒரு தேவை என்பதை உணர்ந்த நிலையில் may 17 இயக்கத்திற்கு இப்படி ஒரு கொடியை தோழர் திருமுருகன் உருவாக்கியிருக்கிறார் என்று நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த இயக்கத்தின் பணிகள் சிறக்கவும் நோக்கம் வெல்லவும் may 17 இயக்கத்திற்கு சிறுத்தைகள் இயக்கம் உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி.